Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் சேலரி வந்துருச்சு யூடியூப்பில். ரெண்டாவது மாதம் சம்பளம் வாங்கிட்டேன். இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, மாதம் மாதம் சம்பளம் வருமா அப்படின்னு. மாதம் மாதம் வராது. இப்போ வந்து ஜனவரி மாதம் ஃபுல்லாக ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ஜனவரி முப்பதாந்தேதி வரைக்கும் எவ்வளோ டாலர் வருதோ, நூறு டாலருக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த நூறு டாலர் அப்படியே பிப்ரவரி மாதம் பன்னெண்டாந்தேதி கூகுள் ஆட்சென்ஸில் போய் ஏறிடும். அந்த கூகுள் ஆட்சென்ஸில் ஏறுற காசு பிப்ரவரி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே நம்ம கைக்கு வரும். அதாவது மொதல் மாதம் உழைக்கிறது மறு மாதம் கடைசியில் வரும், இப்படித்தான் வரும். இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது வந்து ஜூலை மாதம் நமக்கு வந்த அமௌண்ட்டை நம்ம இப்போ ஆகஸ்ட் மாதம் கடைசியில் வாங்கியிருக்கோம். சரி, எவ்வளோ வந்துச்சுன்னு கேட்காதீங்க, எல்லோரும் கேட்பீங்க கமெண்டில், அதை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுங்கிறாங்க. இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. இதை சம்பாதிக்கிறதுக்கு ஈஸியாக சம்பாரிச்சிடலாமா அப்படின்னா ஈஸியாலாம் சம்பாதிக்க முடியாது, கஷ்டப்படணும், உழைக்கணும். நீங்களும் இதே மாதிரி யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னா நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க. யூடியூப்பில் வந்து எடுத்தோடனே சம்பாதிக்க முடியாது. ஏற்கனவே நான் யூடியூப்பில் மொதல் சம்பளம் வாங்கிட்டேன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி இந்த வீடியோவும் போகுமா அப்படின்னு நினச்சோம்னா நம்ம நம்ம நினச்சாலாம் போகாது, youtube நினச்சா மட்டும்தான் வீடியோ போகும். நான் நினச்ச ஒரு வீடியோ போட்டோம்னா அது போகவே போகாது. பத்தாயிரம் போயிடும் இன்றைக்கி, பன்னெண்டாயிரம் பேர் அப்படின்னு நினச்ச ஒரு வீடியோ போட்டோம்னா அந்த வீடியோ போகாது. இப்போ இந்த வீடியோ நான் போகும்னு நினச்சி போட்டோம்னா போகாது, நான் போகாதுன்னு நினச்சி போட்டால் அந்த வீடியோ போகும். அதுதான் யூடியூப்பில் உள்ள ஒரு ட்ரிக்கு. அடுத்து வந்து யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு எந்தெந்த டைமில் வீடியோ போடணும்னு இருக்குது. யூடியூப்பில் வந்து டைம்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம நம்ம ஊர் டயத்துக்கே பாருங்களேன், காலையில் இப்போ ஏழு மணிக்கு மேலே தான் எல்லோரும் எந்திரிப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே வீடியோ போட்டிங்கன்னா நல்லா போகும். காலையில் ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி இந்த டயத்தில் வீடியோ போட்டோம்னா அந்த டயத்தில் ட்ராவலில் இருக்கிறவங்க மட்டும்தான் வீடியோ பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து மணிலேருந்து பார்த்தோம்னா நம்ம மக்கள் எந்திரிச்சிருவாங்க. பத்து மணிக்கு இந்த புள்ள குட்டியெல்லாம் பள்ளிக்கூடம் போயிருங்க. இந்த புள்ள குட்டி இருக்கிற வரைக்கும் நம்மளை ஃபோன் பார்க்க விட மாட்டாங்க. இப்போ நீங்களே வீட்டில் இருக்கீங்க, ஒரு இல்லத்தரசியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஃபோன் உங்கள் கையில் இருக்குது. இப்போ என் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்கும் போது உங்கள் பிள்ளைங்க வீட்டில் இருந்தால் உங்களை பார்க்க விடுவாங்களா? பார்க்க விட மாட்டாங்க. ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பொம்மை படம் தான் பார்க்குங்க. இப்போ ஒம்பது மணிக்கு எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டு வேலைங்கள்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு மேலே தான் லேடிஸ் வந்து இந்த ஃபோனை எடுத்து பார்க்குறதுக்கு உட்காருவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா பத்து மணிக்கு மேலே வீடியோ போடணும். இப்போ ஒரு நாலு அஞ்சு மணிக்கு பிள்ளைகள்லாம் திரும்ப வந்துடுங்க. அது அது அந்த டயத்துக்குள்ளே நம்ம வீடியோ போட்டு முடிக்கணும். ஒரு நாலு அஞ்சு மணிக்குள்ளே வீடியோ போட்டு முடித்தா மட்டும்தான் மற்றவங்க அந்த சாயந்தர நேரத்தில் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நைட் ஆடியன்ஸ் இருந்தால் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வீடியோ போகும், அதுக்கு மேலே விடிய விடிய போகாது. சின்ன பிள்ளைங்க வந்துருச்சுன்னா ஃபோனை பார்க்க விட மாட்டாங்க. சரி, இப்போ வந்து எந்த டயத்தில் போடணும்னு பார்த்தாச்சு.
டைட்டில் வைங்க. டைட்டிலில் வந்து நிறைய பேர் ஹேஷ்டேக் போடுறீங்க. youtube ரூல்ஸ் படி டைட்டிலில் ஹேஷ்டேக் போட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே போட்டோம்னா அது வந்து நமக்கே பிரச்சனையாக வரும். அதனால் டைட்டிலில் ஹேஷ்டேக் போடாதீங்க. ஹேஷ்டேக்னால் என்னன்னு நிறைய பேர் தெரியாது. சரி, நான் எப்படி யூடியூப்புக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். முகத்தை எதனால காமிக்கலை கொஞ்ச நாளாக, எதுக்கு அதனால் காமிச்சேன் அப்படிங்கிறத பேச போகிறோம். யூடியூப்பில் வந்து ஏன் நான் முதல்ல முகத்தை காட்டலைன்னா, என் பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள், முகத்தை காட்ட மாட்டேன். ஏன்னு பார்த்தோம்னா, அப்போ அந்த டயத்தில் பார்த்தா நிறைய பேர் கலராக இருப்பாங்க. அந்த கலர்னால தான் நான் பயந்துக்கிட்டு போட மாட்டேன். நம்ம வந்து ஊரில் உள்ள கிராமத்தில் உள்ள ஆள், நம்ம வந்து கருப்பாக இருப்போம். நம்ம வீடியோ போட்டால் நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு முகத்தை காட்டாமல் இருந்தேன். நமக்கு வரவேற்பு கிடைக்காது யூடியூப்பில், நம்மளை வந்து ஒதுக்கிடுவாங்க. அதனால நம்ம பிள்ளைய கொஞ்சம் அழகாக இருக்காங்க, நம்ம பிள்ளைகளை காட்டுவோம்னு நினச்சிட்டு, என் வீட்டுக்காரும் கலராக இருப்பாரா, அதனால் அவங்க மூணு பேரையே தான் காமிச்சிருப்பேன். என் பழைய வீடியோவில் போய் பாருங்கள், ஓல்டுன்னு இருக்கும், அதில் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நாள் சரி தைரியமாக போட்டு பார்ப்போமேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷார்ட்ஸ் காமெடி போட ஆரம்பித்தேன். நான் முகம் காமிச்ச பிறகு என்னைய மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. நான் நினச்சது நடக்கலை. அதாவது நான் வந்து என்னை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன், என்னை ஏற்றுக்கிட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்மளை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம முகமும் வந்து நாலு பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. லைவு போட போட சுத்துப்பட்டி, நான் இப்போ கும்பகோணத்தில் இருக்கேன்னா கும்பகோணத்தில் சுற்றி உள்ளவங்க, எங்கள் ஊரில் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் என் வீடியோ பார்க்க பார்க்க பேசாதவங்க கூட ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு youtube வந்து என்னை கொண்டு வந்துருச்சு. என்னைய வே வேண்டாம் அப்படின்னு நினச்சவங்க சொந்த பந்தங்கள் பேச ஆரம்பித்தாங்க. என் கூட படித்த பிள்ளைங்க, தெரிஞ்சவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே பேசாமல் இருந்திருப்பாங்கல்ல, எல்லாம் படித்து முடிச்சுட்டு எங்கெங்கேயோ போயிருப்போம்ல, அவங்கெல்லாம் அந்த யூடியூப்பில் என்னைய பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கூட பேசுகிறாங்க. அது வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு லக் மாதிரி தான். பிரிஞ்ச உறவுகள்லாம் சேருவாங்க. எங்கெங்கேயோ இருப்போம். அமெரிக்காவில் இருக்கிறவங்க கர்நாடகா, கன்னடாவா சாரி கனடா, இப்படி எங்கெங்கேயோ இருக்கிறவங்கெல்லாம் இப்போ வந்து பேசுகிறாங்க. அடுத்து வந்து ஆடியன்ஸு, எந்த நாட்டு ஆடியன்ஸ் நமக்கு அதிகமாக இருக்காங்கன்ட்டு பார்க்கணும். எனக்கு நம்பர் ஒன்னில் இருக்கிறது இந்தியா தாங்க. இந்திய ஆடியன்ஸ் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து நமக்கு ஸ்ரீலங்கா மக்கள் அதிகமாக என் வீடியோ பார்க்குறாங்க. அடுத்து வந்து குவைத்து, கத்தார், மலேசியா, சிங்கப்பூர், இந்த நாட்டு மக்கள் வந்து நம்ம நாட்டை நெருங்கி சுற்றி உள்ள மக்கள் தான் என் வீடியோவை அதிகமாக பார்க்குறாங்க. சரி, யூடியூப்பில் எப்படி பணம் வர வைக்கணுன்ட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்சவர் கொண்டு வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, லைவ் போட்டால் அந்த வாட்ச் அவர் வந்து இதில் அப்டேட் ஆக மாட்டேங்கி, எப்படி அப்டேட் ஆகும் அப்படின்ட்டு. லைவ் போடுற வாட்ச் அவர் வந்து நம்ம ஏன் பேஜ் இருக்குது பாருங்கள், ஒய்டி ஸ்டுடியோவில் ஏன் பேஜ், அந்த ஏன் பேஜ் அமுக்குனா அதுக்கு மேலே ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த டேட் வரைக்கும் அப்டேட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஒரு நாலஞ்சு நாள் வெயிட் பண்ணி பாருங்கள், ஏறிடும். சரி, இப்போ இந்த மாதம் சம்பளம் வாங்கியாச்சு, அதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம எதுவுமே செய்யலைங்க. என் நகை ஒரு ஏழு எட்டு பவுன் வந்து அடகுல கிடக்கு, அதை தான் நான் திருப்ப போகிறேன். வந்து புதுசாக நம்ம நகை வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இருக்கிற நகையை காப்பாற்றலாமே அப்படின்ட்டு யோசித்து வச்சுருக்கேன். மாதம் ஒரு ஐயாயிரரூவா ரெண்டு மாதம் வந்து நான் ஒரு சேமிப்பில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு இப்போதைக்கு ரெண்டு மாதத்துல ஒரு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா சேமிப்பில் தனியாக போட்டுட்டேன். இப்போ வந்து நகைக்கு மிச்சம் உள்ள பணத்தை நான் வீட்டுக்குன்னு எதுவுமே செலவு பண்ணலை. வீட்டுக்கு செலவு பண்ணுற காசெல்லாம் என் வீட்டுக்காரு சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி பணத்தை தான் நான் வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் நாங்கள். அப்புறம் வந்து யூடியூப்பில் வர்ற பணத்தை நான் தனியாக வந்து நகைகளை வந்து திருப்பலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு பயனுள்ளதாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு ஒரு குறிப்பிட்ட சின்ன தொகையை வந்து என்னால் முடிஞ்ச அளவு உதவி செய்ய போகிறேன் மக்களுக்கு. அதாவது சாப்பாடு மொ மொதல் மாதம் புளியோதரை வாங்கி கொடுத்தாச்சு. இந்த மாதம் என்னால் முடிஞ்ச அளவு நான் ச வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் வந்து யோசித்து அதையும் ஒரு நாள் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டு விட்றேன், பாருங்கள். நிறைய பேர் யூடியூப்பில் முகம் காட்ட தயங்குறீங்க, முகம் காட்ட தயங்காதீங்க. என்னை ஏற்றுக்கிட்ட மாதிரி உங்களையும் ஏற்றுக்கிருவாங்க. பயப்படாமல் வீடியோ போடுங்க, தைரியமாக வீடியோ போடுங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு ரோல் மாடல். மொட்டை ஏன் போட்ட, அதுக்குள்ளே ஏன் போட்ட, இந்த வயசில் ஏன் போட்டேன்னு தெரிஞ்சவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்கல்ல, அது வந்து எனக்கு கவலையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு எனக்கு இது ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குது. ஏன்னா அந்த லைவ் எல்லாம் போடும்போது முகம் காட்டாமல் போடுவேன். இப்போ நான் தைரியமாக போடுவேன். இன்னொன்று, என் பிள்ளைகளுக்காக தான் நான் மொட்டை போடுறேன். நம்ம எதுக்காக, நம்ம யாருக்காக பயப்படணும்? நம்ம பிள்ளைங்க தான் முக்கியம், நமக்கு அழகு முக்கியம் இல்லை. நம்ம அப்புறமா முடியின வளராமையாக போயிடும். கையை காலையாக கொடுக்குறோம், முடியை தானே கொடுக்குறோம் சாமிக்கு, திரும்பி வளர்ந்துரும். ஓகே, சரி, இந்த மாதம் சம்பளம் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடாக டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. டாய், பை பை.